ஆள் உயரம் அலை எழுந்திருக்கிறது. இனிமேலும் இந்த பீமன் நம்மை விடமாட்டான் என்று மேலே தலை தூக்கி கோபிகாரமண கோவிந்தா
கோவிந்தா.
ராஜகோபாலன் பஜே பஜே வண்ணார்.
ராஜகோபாலம் பஜே பஜே.
ராஜகோபாலன் பஜே.
நிலமேக சமல
பாலகிருஷ்ண கோபால பாலகிருஷ்ண கோபால
நிலமேக சமல ராஜகோபாலன் பஜே பஜே வண்ணார்
ராஜகோபாலம் பஜே பஜே வண்ண
ராஜகோபாலன் பஜே பஜே வண்ணார்
ராஜகோபாலம் பஜே பஜே பஜே.
ராஜகோபாலன் பஜே விட்டாயோ என்னைய
மாமா அலைய விட்டாயோ என்னையே.
ஐயையோ மாமா அலைய விட்டாயோ என்னைய
ஐயோ மாமா அலைய விட்டாயோ என்னையே.
ஆரண துயரத்தை ஆத்துவார் இல்லையே
அற துயரத்தை ஆற்றுவார் இல்லையே.
ஆரா துயரத்தை ஆற்றுவார் இல்லையே
அற துயரத்தை ஆற்றுவார் இல்லையே.
அந்த மதருடைய ஆவி சுதருதே
அங்க மலருது ஆவி சிறந்தது.
அந்த மதருடைய ஆவி சுதருதே
அங்க மலருது ஆவி சிறந்தது.
ஆவி எப்படி வைத்திருப்பேனோ
ஆவி எப்படி வைத்து இருப்பேனோ.
ஆவி எப்படி வைத்திருப்பேனோ
ஆவி எப்படி வைத்து இருப்பேனோ.
ஐயையோ மாமா அலைய விட்டாயோ என்னைய
ஐயையோ மாமா அலைய விட்டாயோ என்னையே.
ஆனை கட்டிவாயோ சாலையிலே மாமா
ஆனை கட்டி வாயோ சாலையிலே மாமா.
ஆனை கட்டிவாயோ சாலையிலே மாமா
ஆனை கட்டி வாயோ சாலையிலே மாமா.
ஒரு கோவிலுக்க காலம் ஆத்தோரே ஐயோ
துயரமோ ஆச்சூரே ஐயோ.
கோவிலுக்க காலம் ஆத்தோரே ஐயோ
கோவிருக்க காமோ ஆச்சூரே ஐயோ.
ஐயையோ மாமா
என்றும் என்றென்றும் மக்கள் நம்பிக்கையில் ஸ்ரீ தங்க மாளிகை, நம்பர் 21, ஈஸ்வரன் கோயில் தெரு, நெமிலி. பிரம்மாண்டமாய் உதயமாகியுள்ளது வசந்த் அக்ரோ இண்டஸ்ட்ரீஸ். விவசாயிகளின் வளர்ச்சியே எங்கள் வளர்ச்சி. மேலும் விவரங்களுக்கு வசந்த் அக்ரோ இண்டஸ்ட்ரீஸ், பென்னாவரம் கிராமம்,
நெமிலியில் பிரம்மாண்டமாய்
அம்பிகா எலக்ட்ரிக்கல் அண்ட் ஹார்ட்வேர்ஸ்.
எங்களிடம் அனைத்து கம்பெனி வயரிங் ஹார்ட்வேர்ஸ் பொருட்கள், எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் வேலைக்கு தேவையான பொருட்கள் கிடைக்கும்.
நமது நெமிலியில் ஆம்பூர் பிரியாணிக்கு இணையான சுவையில் தோழன் பிரியாணி. சீரக சம்பா அரிசியில் சுவையான பிரியாணி சாப்பிட வேண்டுமா? உங்கள் தோழன் பிரியாணி உணவகத்தில் அறுசுவையுடன் கூடிய பிரியாணி. நெமிலி ஸ்ரீவாரி மருத்துவமனை குழுமத்தின் மற்றொரு பிரிவு ஸ்ரீவாரி சிறப்பு மருத்துவமனை மற்றும் ஸ்கேன் சென்டர். மருத்துவமனையின் சிறப்பம்சங்கள்: மருந்தகம், பிசியோதெரபி, அதிநவீன இரத்த பரிசோதனை மையம், ECG, digital x ray.
விட்டாயோ என்னைய
ஐயையோ மாமா விட்டாயோ என்னையே.
குதிரை கட்டிவாயோ மஞ்சத்திலே மாமா
ஊரை கட்டி வாயோ மஞ்சத்திலே
ஐயா குதிரை கட்டி வாழும் மஞ்சத்திலே மாமா.
அந்த குதிரை கட்டி வாயோ மஞ்சத்திலே மாமா.
ஒரு கோவிலுக்கு காலம் ஆத்தூரே ஐயோ.
கோவிருக்க காலம் ஆச்சூரே ஐயோ.
கோவிலுக்கு காலம் ஆத்தூரே ஐயோ.
கோவிருக்க காலம் ஆச்சூரே ஐயோ.
ஐயையோ மாமா அலைய விட்டாயோ என்னையே.
ஐயையோ மாமா அலைய விட்டாயோ என்னையே.
நான் இருக்கும் மஞ்சத்திலே மாமா.
நான் இருக்கோம் அந்த மஞ்சத்திலே மாமா.
ஐயா நான் இருக்கும் அந்த மஞ்சத்திலே மாமா.
ஐயோ நான் இருக்கோம் அந்த மஞ்சத்திலே மாமா.
நான் இருக்க காலம் ஆத்தோடே ஐயோ.
நான் இருக்க காலம் ஆச்சுதே ஐயோ. முப்பிறப்பில் செய்த வினை இப்பிறப்பில் மூண்டதையோ.
என்ன நான் என்ன செய்குவேன் ஓ தெய்வ தெய்வமே.
இனி நான் என்ன செய்குவேன் ஓ தெய்வ தெய்வமே.
என்ன நான் என்ன செய்குவேன் ஓ தெய்வ தெய்வமே.
இனி நான் என்ன செய்குவேன் ஓ தெய்வ தெய்வமே.
இரண்ட பெண்ணால் எனக்கு எல்லோ தண்ணீர் இறைக்க.
இறந்த பின்னாலே எனக்கு எல்லோ தண்ணீர் இறைக்க.
இரண்ட பெண்ணால் எனக்கு எல்லோ தண்ணீர் இறைக்க.
இறந்த பின்னாலே எனக்கு எல்லோ தண்ணீர் இறைக்க.
எனக்கு ஒரு பிள்ளை இல்லையே நான் செய்த பாவமே.
எனக்கு ஒரு பிள்ளை இல்லையே நான் செய்த பாவம்.
எனக்கு ஒரு பிள்ளை இல்லையே நான் செய்த பாவமே.
எனக்கு ஒரு பிள்ளை இல்லையே நான் செய்த பாவம்.
பிறப்பில் செய்த வினை எப்பிறப்பில் மூண்டதையோ.
முப்பிறப்பில் செய்த வினை இப்பிறப்பில் மூண்டதையோ. 99 பேருமே வெட்டினார்.
துடிக்க துடிக்க உன் தம்பி வா 99 பேரையும் வெம்பினா.
துடிக்க துடிக்க உன் தம்பிமா 99 பேருமே வெட்டினார்.
அடா மட்டி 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 உன்னை கொள்வேன்.
மட்டி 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 உன்னை கொல்வேன்.
மட்டி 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 உன்னை கொள்வேன்.
மட்டி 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 உன்னை கொல்வேன். ஜெயம் ஜெயம். உபாதையை தீவினைய செய்ததாலே.
இந்த வேலை அரணை கோரி என் தாய் தந்தையிடம் போய் யார் போய் சொல்லுவார்?
இந்த வேலை அரணை கோரி எந்த தாய் தந்தையிடம் போய் யார் போய் சொல்லுவார்?
பஞ்சாலி ஐவர்களை படுமோசம் செய்ததாலே.
என்றும் என்றென்றும் மக்கள் நம்பிக்கையில் ஸ்ரீ தங்க மாளிகை, நம்பர் 21, ஈஸ்வரன் கோயில் தெரு, நெமிலி. மாண்டமாய் உதயமாகியுள்ளது வசந்த் அக்ரோ இண்டஸ்ட்ரீஸ். விவசாயிகளின் வளர்ச்சியே எங்கள் வளர்ச்சி. மேலும் விவரங்களுக்கு வசந்த் அக்ரோ இண்டஸ்ட்ரீஸ், பெண்ணாவரம் கிராமம்,
நெமிலியில் பிரம்மாண்டமாய்
அம்பிகா எலக்ட்ரிக்கல் அண்ட் ஹார்ட்வேர்ஸ்.
எங்களிடம் அனைத்து கம்பெனி வயரிங் ஹார்ட்வேர்ஸ் பொருட்கள், எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் வேலைக்கு தேவையான பொருட்கள் கிடைக்கும்.
நமது நெமிலியில் ஆம்பூர் பிரியாணிக்கு இணையான சுவையில் தோழன் பிரியாணி. சீரக சம்பா அரிசியில் சுவையான பிரியாணி சாப்பிட வேண்டுமா? உங்கள் தோழன் பிரியாணி உணவகத்தில் அறுசுவையுடன் கூடிய பிரியாணி. நெமிலி ஸ்ரீவாரி மருத்துவமனை குழுமத்தின் மற்றொரு பிரிவு ஸ்ரீவாரி சிறப்பு மருத்துவமனை மற்றும் ஸ்கேன் சென்டர். மருத்துவமனையின் சிறப்பம்சங்கள்: மருந்தகம், பிசியோதெரபி, அதிநவீன இரத்த பரிசோதனை மையம், ECG, digital x ray.
என் தாய் தந்தையிடம் போய் யார் போய் சொல்லுவார்?
மாத பஞ்சாலே அலை மனபங்கம் செய்ததாலே.
மாதி பஞ்சாலி அலை மனபங்கம் செய்ததாலே.
மாத பஞ்சாலே அலை மனபங்கம் செய்ததாலே.
மாதி பஞ்சாலி அலை மனபங்கம் செய்ததாலே.
எந்த வேலை அரணை கோரி என் தாய் தந்தையிடம் போய் யார் போய் சொல்லுவார்?
இந்த வேலை அரணை கோரி எந்த தாய் தந்தையிடம் போய் யார் போய் சொல்லுவார்?
ஜெயம்.
விதிவாசமோ
வேண்டார்வே இப்படிக்கு
ஏய் தமிழ் ஜெயம் ஜெயம்.
மண்டையிட்டு நான் நகர்ந்தேன்.
மட்டியிட்டு நான் நடந்து,
மண்டையிட்டு நான்
மண்டியிட்டு நான் நடந்தேன்.
மார்போ நாகுரையோ
மண்டியிட்டு ஆ ஆ ஆ
மண்டியிட்டு எவுகரம்
மண்டியிட்டு ஏவுகலம்
மண்டியிட்டு எவுகரம்
மண்டியிட்டு ஏவுகலம்
மார்போ நாகுரையோ
வாழ்வார் போல் நான் நுழையோ
மார்போ நாகுரையோ
வாழ்வார் போல் நான் நுழையோ
மண்டையட்டு
மண்டியிட்டு ஆ ஆ ஆ
ஜெயந்தேவ் கீழ்வீதி கிராமத்தில்
முழங்கால் போனாகுதையோ
மொட்டையிட்டு எவுகரம்
முட்டியிட்டு ஏவுகலம்.
மொட்டையிட்டு எவுகரம் முழகால் போ நாகுரையோ. ஒரு வாட்டி 6 தான் நிறுத்தணும், மறுவாட்டி வந்தா அது சட்டை.
ஆகாதேவி பூமாதேவி சாட்சியாக, ஆகாதேவி மூணாதேவி சாட்சியாக, பெரியவாங்க சீனிவாச சாட்சியாக, எம்பெருமான் கண்ணன். ஆமா, ஏய், அப்படியா? ஏய், சொன்னா நான் நாடிக்கிறேன்.
ஆமா தரமோட்டுக்கா ஒரு 4 பேர் இரு. இங்க ஒரு 4 பேர் வாப்பா, அறியாத ஆள் வாப்பா. தம்பி டே குட்டி ஓ நீ கூப்பிட்டவா.
அங்க இருக்கு பாரியா? இந்த அடிக்கு தோல் தூக்கணும். இப்படி வாங்கப்பா ஒரு நாலு பேர்.
என்றும் என்றென்றும் மக்கள் நம்பிக்கையில் ஸ்ரீ தங்க மாளிகை, நம்பர் 21, ஈஸ்வரன் கோயில் தெரு, நெமிலி. பிரம்மாண்டமாய் உதயமாகியுள்ளது வசந்த் அக்ரோ இண்டஸ்ட்ரீஸ். விவசாயிகளின் வளர்ச்சியே எங்கள் வளர்ச்சி. மேலும் விவரங்களுக்கு வசந்த் அக்ரோ இண்டஸ்ட்ரீஸ், பென்னாவரம் கிராமம்,
நெமிலியில் பிரம்மாண்டமாய்
அம்பிகா எலக்ட்ரிக்கல் அண்ட் ஹார்ட்வேர்ஸ்.
எங்களிடம் அனைத்து கம்பெனி வயரிங் ஹார்ட்வேர்ஸ் பொருட்கள், எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் வேலைக்கு தேவையான பொருட்கள் கிடைக்கும்.
நமது நெமிலியில் ஆம்பூர் பிரியாணிக்கு இணையான சுவையில் தோழன் பிரியாணி. சீரக சம்பா அரிசியில் சுவையான பிரியாணி சாப்பிட வேண்டுமா? உங்கள் தோழன் பிரியாணி உணவகத்தில் அறுசுவையுடன் கூடிய பிரியாணி. நெமிலி ஸ்ரீவாரி மருத்துவமனை குழுமத்தின் மற்றொரு பிரிவு ஸ்ரீவாரி சிறப்பு மருத்துவமனை மற்றும் ஸ்கேன் சென்டர். மருத்துவமனையின் சிறப்பம்சங்கள்: மருந்தகம், பிசியோதெரபி, அதிநவீன இரத்த பரிசோதனை மையம், ECG, digital x ray.
வா வா, ஒரு நாலு பேர் வா. அடிக்கு தோல் தூக்கணும்.
கை தட்டுங்கப்பா, கை தட்டுங்கப்பா. கோயிந்தா போடு, கோயிந்தா போடு, கோயிந்தா போடு, கோயிந்தா போடு, கோயிந்தா போடு. கை தட்டு, கை தட்டு. போடு, போடு, கோயிந்தா போடு.
அப்படியே தூக்கணும் சும்மா.
கை தட்டு, கை தட்டு. கோயிந்தா போடு, கோயிந்தா, கோயிந்தா. எல்லாரும் கோயிந்தா போடு, கோயிந்தா, கோயிந்தா. கோயிந்தா. கோயிந்தா, கோயிந்தா, கோயிந்தா. குமாரே. கோயிந்தா, கோயிந்தா போடு, கோயிந்தா போடுப்பா. தூக்குப்பா, தூக்குப்பா, தூக்குப்பா. மெதுவா, மெதுவா. மெதுவா, மெதுவா, மெதுவா. கூந்தல் முடி, துரியோதன முடி, கூந்தல் முடி. ஏம்பா ஒரு துரியோதன சிலை மேல யாரும் ஏறக்கூடாதுமா. இப்ப சொல்லிடுறோம். காப்பு கட்டினவங்க நாலு பேர் போங்க. காந்தாரி வேஷக்காரர் கொட்டாயில தூக்கி விடுங்க ஏணிலிருந்து. போப்பா. காப்பு கட்டினால அப்படியே பீமனை தூக்கி போறவங்க அப்படியே ஏணியில தூக்கணும்ப்பா. பீம வேஷக்கார தூக்கி போறவங்க, காந்தாரி வேஷக்காரர் அப்படியே ஏணிலிருந்து தூக்கினாங்க. கோவிந்தா, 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 கோவிந்தா பண்ணி எல்லாரும். கோவிந்தா, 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 கோவிந்தா.
ஓய். அண்ணா, வாடா. துரியோதன செத்துப்புட்டு காந்தாரிமா பைத்தியம் ஏறி போய் சிகரெட் குடிச்சுன்னு வராங்க பாரு. ஓடு, ஓடு, ஓடு. ஐயோ, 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 ஐயோ. மகனே துரியோதனா, எப்படியோ செத்துட்டேப்பா. சிகரெட்டா குடிக்கிறேன், வாங்கி சாவடிச்சு போடுவேன் வாங்கி. இதான் ஜாகிரதை, சிகரெட் குடிச்சுன்னு வந்து பாரு. இறங்கு. மேல ஏறு. கீழே இறங்கி ஓடியா, மேல ஓடியா. மேல ஓடியா, மேல ஓடியா, ஏறு. ஐயோ மகனே, ஏ மாலவா எங்க வந்தாய் இந்த மாபாவி வாசலிலே? மாலவா எங்க வந்தாய் இந்த மாபாவி வாசலிலே?
மாதவா எங்கே வந்தாய் அந்த மாபாவி வாசாலுக்கு?
சகவா இங்கே வந்தாய் அந்த சண்டாளர் வாசலிலே?
சாகவா எங்கே வந்தாய் அந்த சண்டால வாசாலுக்கு?
ஐயா சகவா இங்கே வந்தாய் அந்த சண்டாள வாசலிலே?
சாகவா எங்கே வந்தாய் சண்டால வாசாலுக்கு?
ஏய், சபையோர்களே, இதோ காந்தாரி அம்மன் வருகிறார்கள். எல்லாரும் மொத்தம் காசு போட்டு அந்த மொத்தம் ஒரு அடி அடிச்சா வந்து நோய் நொடி எல்லாம் தீர்ந்துடும். எல்லாரும் வராங்க வருஷத்துக்கு போடுங்க. எல்லாரும் போங்க. ஏய், தலைமையில மொத்தம் போடு, குழந்தைக்கு. அந்த மந்திரம் மாதிரி போடு, எல்லாரும் குழந்தைக்கு போடு. காசு போடுங்க, எல்லாரும் போடுங்க.
என்றும் என்றென்றும் மக்கள் நம்பிக்கையில் ஸ்ரீ தங்க மாளிகை, நம்பர் 21, ஈஸ்வரன் கோயில் தெரு, நெமிலி. பிரம்மாண்டமாய் உதயமாகியுள்ளது வசந்த் அக்ரோ இண்டஸ்ட்ரீஸ். விவசாயிகளின் வளர்ச்சியே எங்கள் வளர்ச்சி. மேலும் விவரங்களுக்கு வசந்த் அக்ரோ இண்டஸ்ட்ரீஸ், பென்னாவரம் கிராமம்,
நெமிலியில் பிரம்மாண்டமாய்
அம்பிகா எலக்ட்ரிக்கல் அண்ட் ஹார்ட்வேர்ஸ்.
எங்களிடம் அனைத்து கம்பெனி வயரிங் ஹார்ட்வேர்ஸ் பொருட்கள், எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் வேலைக்கு தேவையான பொருட்கள் கிடைக்கும்.
நமது நெமிலியில் ஆம்பூர் பிரியாணிக்கு இணையான சுவையில் தோழன் பிரியாணி. சீரக சம்பா அரிசியில் சுவையான பிரியாணி சாப்பிட வேண்டுமா? உங்கள் தோழன் பிரியாணி உணவகத்தில் அறுசுவையுடன் கூடிய பிரியாணி. நெமிலி ஸ்ரீவாரி மருத்துவமனை குழுமத்தின் மற்றொரு பிரிவு ஸ்ரீவாரி சிறப்பு மருத்துவமனை மற்றும் ஸ்கேன் சென்டர். மருத்துவமனையின் சிறப்பம்சங்கள்: மருந்தகம், பிசியோதெரபி, அதிநவீன இரத்த பரிசோதனை மையம், ECG, digital X-ray.